ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சங்கடஹர சதுர்த்தி நாள். சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் வழிபாடு சிறப்பாக பண்ணி முடிச்சிட்டேன். ரொம்பவே திருப்தியாக அமைஞ்சிச்சு. இன்றைக்கி மஞ்சள் பிடிச்சி என்னால் விநாயகர் செய்ய முடியலை. அதனால் வந்து சிம்பிளாக சின்ன சிலை வந்து வச்சுருந்தேன். அதை வச்சே என்னோடய விநாயகர் வழிபாடை செஞ்சு முடிச்சிட்டேன். நைவேத்தியமாக கேசரி தான் படைச்சேன். இப்போ போட்டுட்ருக்க இந்த கோலம் வந்து பச்சரிசியும் பச்சை கற்பூரமும் மஞ்சளும் கலந்து வச்ச பொடியை தான் நான் கோலம் போட்டுட்ருக்கேன். விளக்கு வைக்கிற இடத்துல பச்சரிசியை அரைச்சி மாக்கோலம் போட்டுட்டேன். விநாயகர் வைக்கிறதுக்கு வந்து வெற்றிலை இதை வந்து எடுத்துருக்கிறேன். வெற்றிலையில் சந்தனம் குங்குமம் இட்டுட்டு அதை சுற்றி பூ வச்சுட்டு அப்புறமா விநாயகரையும் வந்து குட்டி விநாயகர் நல்லா கிளாஸியாக அழகாக இருப்பார். அந்த விநாயகரை வந்து நடுவில் வச்சுட்டு அப்புறம் என்னோடய விநாயகர் பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இன்றைக்கி அருகம்புல் கிடைக்கல. அருகம்புல் கிடைச்சா அதையும் வந்து இந்த பூக்கள்லாம் வச்சுட்டு விநாயகர் வச்சுட்டு அவர் பக்கத்தில் ஒரு ரெண்டு மூணு அருகம்புல் கிடைச்சா கூட போதும். அதை வச்சு வழிபடுறது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இதுக்கப்புறம் மலர்களை தூவி தீபதூப ஆராதனைலாம் அவருக்கு காட்டிட்டு என்னோடய பூஜையை ரொம்பவே சிறப்பாக செஞ்சு முடிச்சிட்டேன்.